சொல்லியா, திடீர்னு காலையில ஃபோன் பண்ணிருக்க? அண்ணே நீங்களுமா? முத்து தானே அது? ஆமாண்ணே. எப்பா எப்பா, உங்க ரெண்டு பேருக்கு கான்ஃபரன்ஸ் காலில் தான் போட்டிருக்கேன். ஏயா? இல்லையா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால நீ மகாவை கூட்டிக்கிட்டு வந்துரு. முத்து, நீ அப்பாவை கூட்டிக்கிட்டு வந்துறியா? என்னாச்சு திடீர்னு? எல்லாம் முக்கியமான விஷயம் தான், நம்ம குடும்பத்தை பத்தின ஒரு விஷயம், அதுக்காக தான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, பூமாரியும் சேர்த்து கூட்டிட்டு வந்துருங்க. ஏயா இதுவும் சண்டையா? ஏன்டா அப்படி கேக்குற? இல்ல குடும்பத்து பிரச்சனை, குடும்பத்தை பத்தின்றியா, அதான் பயமா இருக்கு. என்ன உமாவுக்கு உனக்கு எதுவும் பிரச்சனையாப்பா? சின்ன பிள்ளை ஏதோ துணித்தனமா ஏதோ பேசியிருந்தாலும் மன்னிச்சிரியா? ஆமா ஆமா, உமா அப்படியே முறைச்சிக்கிட்டு பேசிட்டு தான் மறு வேலை. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்ல. இது நம்ம குடும்பத்துல ஒரு ஆளை பத்தினது, சரியா? கொஞ்சம் எல்லாரும் வாங்கயா, தோட்டத்துக்கு பின்னாடி வந்துருங்க. சரியா, இந்த உடனே கிளம்பி வரோம். முத்து, அப்பாவை கூட்டிட்டு வந்துறியா? வீட்டுல தான் இருக்கேன், கூட்டிட்டு வந்துடுறேன். சரி சரிங்கக்கா.
பாருங்கப்பா, நல்ல பெரிய பந்தலா போட்டுருங்க. ஏன்னா சொந்த பந்தன்னு எல்லாரும் வருவாங்க, வந்து அசந்து போகணும். எங்க ஊர்லயும் எங்க குடும்பத்திலையும் யாருமே இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி இந்த மாதிரி பெரிய விசேஷம் பண்ணது கிடையாது. அதுக்காக தான் சொல்றேன்.
சரிங்கக்கா.
இப்போ வேற மழை டைம்ல வேற விசேஷம் வைக்கிறோம், சொந்த பந்தன்னு எல்லாரும் வருவாங்க. கரண்ட் வேற சும்மா சும்மா போகுதா? இந்த கரண்ட் போறதுனால ராத்திரி பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க, தூக்கம் இல்லாம கத்திக்கிட்டு கிடப்பாங்க ஒன்று. அதனால இந்த யூபிஎஸ் ஜென்ரேட்டர் என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, அதை கொண்டு வந்துருங்க.
ஏறு, எதுக்கு ஒரு நாள் கொண்டாட்டத்துக்கு மேடையை உடைச்ச கதையை என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்னங்க பேசுறீங்க? எதா இருந்தாலும் முன்னெச்சரிக்கையா இருக்கணும்ல, அதுக்காக சொல்றேன்.
ஏறு, வாடகைக்கெல்லாம் வாங்கினா ஊருப்பட்டது வருமா? ஏமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆடம்பர செலவு வேணாம், சின்னதா தானே பண்ண போறோம். நம்ம வீட்டுக்கு நான் 1000 500 வரப்போறாங்க, ஏதோ சொல்லியிருக்கோம் 50 வீட்டுக்கு, அவங்க தான் வரப்போறாங்க. வேற எதுக்கு இவ்வளோ ஆடம்பரம்?
ஏங்க எல்லாரும் வந்தாங்கன்னா படுக்க வைக்க வசதி வேணும். அது கூட ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், அந்த வீட்லயும் இந்த வீட்லயும் படுக்க வச்சுக்கலாம். ஆனா கரண்ட் இரண்டு போணுச்சுன்னா விசேஷ வீடு எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாம மழை நேரம் இல்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
என்னமோ பண்ணு, ஆனா ஊருப்பட்ட செலவை இருக்காத. காசும் கையில கம்மியா தான் இருக்கு, அதுக்குள்ளதான் எல்லாத்தையும் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், நீங்க கம்முன்னு இருங்க. ஏப்பா தம்பி, அதுவும் இல்லாம இந்த சீரியல் லைட்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலரா இருக்கும் பார்த்தியா? இந்த அப்படியே அழகாக போயிட்டு போயிட்டு வரும்ல, அந்த மாதிரி லைட்டு, இந்த அலை அலையா போகிற மாதிரி லைட்டு, அந்த மாதிரி லைட்டெல்லாம் போட்டுருங்க.
அக்கா, வீட்டுக்கு முன்னாடி மட்டும் போட்டா போதுமா, இல்ல பின்னாடி பக்கமும் ஒண்ணுமா?
மொத்தமாக போடுங்கய்யா, எல்லா பக்கமும் சுற்றி போட்டுருங்க.
சரிங்கக்கா, போட்டுடலாங்கக்கா. ஏய் எதுக்குமா?
சும்மா எல்லாத்துலேயும் கஞ்சப்பட்டு படாதீங்க. இவ்வளோ கடன் வாங்கி இவ்வளோ பெருசாக வீடு கட்டியிருக்கோம், அதெல்லாம் யோசிக்காம இப்போ தான் சும்மா எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, வாய் முடிக்கிட்டு. ஊர்லேயே மல்லிகா வீடு மாதிரி எந்த வீட்லையும் விசேஷம் பண்ணலைன்னு அம்பிட்டு பெருமையாக பேசணும். அதுக்காக தான் இம்புட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வரவனும் இவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி மொய்யையும் அள்ளி வைப்பாங்கல்ல, அதுக்காகத்தான்.
ஐயோ ஆண்டவனே, என்னமோ பண்ணு.
எப்படியும் ஒரு 500 500னா ஒரு 200-300 பேர் வருவாங்க. அதனால 300 சேர் போட்டுருங்க.
300 சேரா? அடியே, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சி போச்சு? வரவங்க என்ன இங்க நம்ம என்ன ஆடலுடன் படம் நடத்துறோமா, இல்ல நம்ம விசேஷம் வைக்கிறோமா? வரவங்க என்ன இங்க உட்காந்து ஆனு என்ன டிவி ஆகுது பாத்துக்கிட்டே நிக்கிறதுக்கு? பைத்தியக்காரி மாதிரி பண்ணாத தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா. ஒரு 20-30 சேர் போடு, மற்றபடியெல்லாம் வேற எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏங்க கொஞ்ச நேரம் நீங்கள் கம்முன்னு இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
எனக்கு ஒண்ணும் தெரியாதா? சரி நீ பண்ணு பண்ணு, என்னென்ன பண்ணணுமோ பண்ணு.
அப்புறம் அந்த டெக்கரேஷனாக அழகாக அந்த வெளியே ஒரு டேபிள் போடுவாங்கல்லப்பா வரவேற்கிறதுக்கு, அந்த ஒரு டேபிள் ஒன்று போட்டுருங்க. அப்புறம் வெளியே ரெண்டு பக்கமும் பொம்மைங்க வந்துட்டு பன்னீர் தெளித்து வரவேற்கும்ல, அந்த மாதிரி போட்டுருங்க.
சரிங்கக்கா. இதுதான் இருக்கா இல்லை இன்னமும் என்னென்ன இருக்கு?
அட கொஞ்ச நேரம் இருங்க வாயை வச்சுக்கிட்டு. வேற என்னப்பா அலங்காரத்துக்கு பண்ணலாம்?
அப்போ தோரணம்லாம் கட்டுவோங்க்கா. இப்போ பூ ஒரிஜினல் பூவில் போட்டுடலாமா இல்லை பிளாஸ்டிக் பூவில் போடலாமா?
அடிக்கிற மழைக்கு ஒரிஜினல் பூ தாங்குமாய்யா?
ஒரு நாளைக்கு தானேங்கக்கா, நல்லா அழகா இருக்குங்கக்கா. அதுவும் இல்லாமல் பூக்களோட வாசம் நல்லா இருக்குங்கக்கா.
அதுவும் நல்லா இருக்கும். யாரும் அப்படிலாம் பண்ணது கிடையாது. நம்ம அப்படி பண்ணணும்னா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
யாரும் அப்படி பண்ணதில்லை, யாரும் அப்படி பண்ணதுலேருந்து என்னென்ன வேலை பார்க்குறா பாரு. சரிங்கக்கா, வேற எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் சிறப்பாக செஞ்சிடலாம்.
இன்னும் நிறைய இருக்குப்பா. ஃபோன்ல எல்லாம் லைக் பண்ணி வச்சிருந்தேன் இந்த யூடியூப்ல எல்லாம் போடுறதெல்லாம். அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு பண்ணணும் வைக்கணும்னு இந்த ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வரவும் எனக்கு சொல்ல முடியல. ஆனால் இதுதான் நல்லா கிராண்டாக செஞ்சு விட்ருங்க. பார்க்குறவங்களாம் அசந்து போயிடணும்.
சரிங்கக்கா சரிங்கக்கா. சரிப்பா, இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும்? அண்ணே, அக்கா சொன்னபடி இந்த சேருக்கு, இந்த டேபிளுக்கு, அப்புறம் இந்த அலங்காரத்துக்கு, ஒரிஜினல் பூவு, இதுக்கெல்லாம் சேர்த்து 50,000 ரூபா ஆகுங்க.
என்னங்க 50,000 ஆகுன்றேன், என்னத்துக்கு இதுக்கா?
இல்லை, நீ எல்லாம் சொன்னீல 50,000 ரூபாய் காசு வச்சிருந்தேன்னா அதெல்லாமே பண்ணிடலாம். என்ன சொல்ற? ம்
ஏப்பா தம்பி, கொஞ்சம் நஞ்சம் குறைக்க முடியுமா?
அக்கா, இதுவே வேற ஒருத்தவங்களா இந்த 75,000 ரூபாய் பில்லை போட்டிருப்போம். நீங்க வந்து இப்பதான் வீட்டை கட்டியிருக்கீங்க, உங்களுக்கும் 1000 கஷ்டம் இருக்கும் அப்படினாலதான்க்கா 50,000 ரூபாய் சொல்லியிருக்கோம்.
என்னங்க எங்கள் அம்மா கொடுத்த காசுலயே நம்ம வேற அந்த இதுக்கு இந்த இதுக்குன்னு எடுத்தது போக மீதி 40 ரூபா தான் இருக்குது. இன்னும் சாப்பாட்டு செலவு வேற இருக்குது. இவன் இப்படி சொல்கிறான்.
இன்ன வரைக்கும் பெரிய பருப்பு மாதிரி உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு ஏன் வாயை அடக்குனியே, இப்ப தெரியுதா? அவன் சொன்ன ஒத்த வார்த்தையில நீ வாயை அடங்கி போய் நிக்கிற. எல்லாம் எங்களுக்கு தெரியாமையா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்னங்க பண்ணுறது இப்போ?
காசு வச்சிருக்கணும், அதெல்லாம் பேசணும். நம்மகிட்டயே இல்ல, மொய் காசை வச்சுதான் கடனே அடைக்கணும்னு இருக்கோம். இதுல வேற அதை பண்ணணும் இதை பண்ணணும், அப்பதான் மொய் அள்ளி வைப்பாங்களாம். ஏன்டி நீ வேற பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு எரிச்ச வர மாதிரி.
ஆத்தாடி ஆத்தா, பேசாட்டுக்கு நம்ம அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த வேலையை பார்த்துடலாம் போல இருக்கே. 50,000 ரூபா. ஆத்தாடி ஆத்தா, இது பகல் கொள்ளையால இருக்கு.
ஏப்பா, அவ சொல்ற மாதிரிலாம் செய்யணும்னு எங்களுக்கு ஆசை தான். ஆனா கையில் அந்த அளவுக்குலாம் காசு இல்லையா. இருக்கிறது வெறும் 10,000 தான். அந்த 10,000த்துக்குள்ள தான் எல்லாத்தையும் பண்ணி ஆகணும்.
இதால் என்ன இப்போ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறது?
அதுலயும் வேற நாங்கள் சாப்பாடு வேற வரவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும். அதுவும் இல்லாமல் ஊர்பட்ட செலவு வேற கிடக்கியா. சொந்த பந்தத்துக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும், அப்படி இப்படின்னு ஊர்பட்ட செலவு கிடக்கு. அதனால இங்க வந்து கீத்து பந்தல் போட்டுருங்க. ஏன்னா மழை வராதுக்கு அதுக்கும் துணி பந்தல் போட்டால் ஊறி போயிடும், அது ஒன்றுத்துக்கு வேலை இல்லாமல் போயிடும். லைட்டும் வந்துட்டு ரொம்பலாம் ஆடம்பர லைட்லாம் வேணாம். உங்களுக்கு எது பட்ஜெட்ல கம்மின்னு தோணுதோ அந்த லைட்டை போட்டு விட்டுருங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 30 சேர் மட்டும் இருந்தால் போதும். அதுவும் தேவைக்குன்னா போட்டுக்கிறோம், இல்லையா வரவங்க சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போதும். ஒரு 20 சேர் இருந்தால் போதும். மற்றபடி எதுவும் தேவைன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், இதை மட்டும் பண்ணிருங்க. அண்ணே, அக்கா பூ அலங்காரம் கேட்டாங்க, அதெல்லாம் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசைதான்ப்பா. ஆனால் என்ன பண்றது, விற்கிற விலைவாசிக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. இங்க ஜண்டா கைது இருக்கும், அதை நான் ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்க இதுக்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க. இதுக்கு ஒரு 7,500 ரூபாக்குள்ள ஆகுங்கண்ணே. அதை மட்டும் கொடுத்துருங்க போதும். ம் சரிங்கண்ணே. நாளைக்கு கொண்டு வந்து போடுங்க, அட்வான்ஸ் கொடுத்துறேன். அதுக்கப்புறம் விசேஷம் முடிஞ்சோடனே மீதி அமௌண்ட் கொடுத்துறேன். ஆ சரிங்கண்ணே. அக்கா, மைக் செட்டு, பாட்டு, அந்த வெளியே பொம்மை.
ஒரு பொம்மையும் வேண்டாம்.
அக்கா வேற ஆசைப்பட்டு கேட்டாங்கண்ணே, அந்த 2 பொம்மையை வச்சு ரவுண்டா ஒரு 10,000 போட்டுறேண்ணே. ஐயோ வேணாம்பா, சொன்னதை மட்டும் செய்ய, வேற எதுவும் வேண்டாம். ம் சரிங்க. அப்புறம் பந்தல் இந்த வீட்டை ஒட்டி அந்த சைட்லயும் போட்டுருங்க, ஏன்னா அங்கதான் வச்சு சமையல்லாம் செய்வாங்க. ம் சரிங்கண்ணே. சரி போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வரேன் அக்கா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஏங்க பார்த்தீங்களா என்ன விலை விற்கிதுன்னு? ஐயோ ஐயோ ஐயோ, நீங்கள் பேசாட்டுக்கு இந்த பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் அதுக்கு இதுக்குன்னு போகாமல் இந்த வேலையை கற்றுருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளும் கோடி கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம். ஒரு வீட்டுக்கு 50,000 ரூபா பில்லை போட்டு தீட்டுறானுங்க.
ஏண்டி அவன் அவ்வளவு சம்பாதிக்கிறான் இவன் இவ்வளவு சம்பாதிக்கிறான்னு கணக்கு போடாம நமக்கு இருக்கிறதுல நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை வச்சு சம்பாதிப்போம்னு நினைப்போம். அதை விட்டுவிட்டு அடுத்தவன் சம்பாதிக்கணும் வயிற்றுச்சல் பட்டுக்கிட்டு இருக்காம. ஏ அமுதா, ஏ மணி ஆயிடுச்சுடி, கிளம்பு போவான். அங்க வெறும் நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. பையனுக்கு தாலி ஆடை செய்ய கொடுக்கறதுக்கு போறோம். இந்த நேரத்துல இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருந்தா எப்படி? கிளம்பு. ஏண்டி நம்ம வெறும் 10 பையனை பெத்து வச்சிருக்கோம், ஒத்த பையனை பத்தி வச்சிருக்கோம். அவங்க கல்யாணத்தை எப்படி சந்தோஷமா பண்ணணும்? இப்ப மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க.
நானும் ஒன்றும் 10 பையனை பெற்று வைக்கல, ஒத்த பையனை தான் பெற்று வச்சிருக்கேன். அதனால தான் வருத்தத்தில் உட்காந்துருக்கேன். ஒரு பையனுக்கே நம்ம எதுவுமே பார்த்து பண்ண முடியல, அவங்க சொல்கிறத கேட்டு தான் நம்ம நடந்துக்கிறதா இருக்குன்ட்டு அம்பிட்டு வயிற்றுச்சல்ல தான் இருக்கேன். கம்முன்னு போ.
சும்மா ஓவி ஆடாத, வா போவோம்.
நான் வரலன்னா விடுவேன். எதுக்கு என்னை போட்டு நச்சரிச்சிட்டு இருக்க? உனக்கு வேணும்னா நீ போ.
நான் மட்டும் ஒத்தையில போனா கேட்க மாட்டாங்களா? என்னம்மா கிளம்பியாச்சா? எங்கடாப்பா உங்க ஆத்தா தான் எந்திரிச்சு கிளம்ப மாட்டேங்கிறாளே, இடத்த விட்டு அசைய மாட்டேங்கிறா. அப்படியே உட்காந்துக்கிட்டு நேர காலத்துல போயிட்டு வருவோம்னா எங்க? ஏமா என்னாச்சுமா?
எனக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லைடா, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அவங்களோட சேர்ந்து.
ஏமா நீ இல்லாம நாங்க மட்டும் எப்படிமா ஒத்தையில போவோம்? என்னம்மா பேசிட்டு இருக்க?
நான் அந்த பிள்ளைய குறை சொல்கிறேன்னு நினைக்காதடா தம்பி. எனக்கு ஆரம்பத்திலே பிடிக்கல பிடிக்கலன்னு நீங்கள் எல்லாரும் தான் வற்புறுத்தி கட்டாயப்படுத்துனீங்க. சரின்னு உங்கள் சந்தோஷத்துக்காக தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணேன். இப்போ கூட பாரு, துணி எடுக்க போனால் நேற்று நம்மளை மதிச்சாங்களா ஒன்றா? அவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாரும் பண்ணுறாங்க. நான் ஒன்று சொல்லி யாருமே இங்கே கேட்க கூட இல்லை. என்ன எங்களை ஒரு இதாக கூட நினைக்கல. உங்கள் அப்பா ஆட்டம் கட்டுறாரு வா வான்னு. இப்போ மட்டும் என்ன தாலிக்கு நம்ம போய் ஆர்டர் கொடுக்க போனால் மட்டும் அவங்க என்ன நம்மளையே தூக்கி வச்சு பேச போகிறாங்க? அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம போய் நிற்கணுமா? அதனால தான் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஊர் உலகத்துல mamiyar marumagal சண்டைன்றது நம்ம வீட்டுல இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நம்ம வீட்டுல தான் முத ஆளா வரும் போல இருக்கே. ஏண்டா மவனே, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க ஆத்தாக்காரி மாமியாரா மாறிடுவாடா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரப்போ என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல போ.
யோ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு இருக்கியா? நான் வரலன்னா வரல, நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க.
நீங்க இல்லாம நாங்க மட்டும் எப்படிமா போவோம்? என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? சரி உங்க ஆத்தா வரலன்ட்டா என்ன அப்புறம் நம்ம போமா? என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அம்மா இல்லாமலாம் நம்ம போக முடியாது. அம்மா வரலன்னா நானும் வரல. ஆட போங்கடா நீங்களும் உங்க கல்யாணமும். உங்க ஆத்தா ஒரு பக்கம் பேசட்டும், நீ ஒரு பக்கம் வராத, எவனும் போவேணாம். வைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிட்டு உட்காந்துருப்பாங்க. நம்மளும் முதல்ல மாதிரி இல்லாம திருந்தி ஒழுங்கா இருக்கிறோன்னு ஓவரா இது பண்ணக்கூடாது. அப்புறம் மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறி போயிடும். நம்ம வந்து பையனை பெற்று வச்சிருக்காலும் திமிரு பண்ணக்கூடாது. அவங்க பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்க, அவங்களுக்கும் சில ஆசை கனவு இருக்கும், அதான் பண்றாங்க. இதுல என்ன போய் தப்பு கிடக்கு?
என்னங்க இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, இன்ன வரைக்கும் சம்மந்தி குடும்பத்தை காணோம். நம்ம எத்தனை மணிக்கு வர சொன்னோம், இன்ன வரைக்கும் வரல. அப்போ என்ன நம்மளை மதிக்கிறாங்க அவங்க? என்னமோ நமக்கு கீழே உள்ளவங்க கட்டினா நம்மளை வந்துட்டு மதிப்பாங்க வைப்பாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி திமிரு பண்ணுறாங்க, இந்த கல்யாணம்லாம் ஆகிப்போச்சுன்னா நம்மளை என்னென்ன பண்ணுவாங்க?
யாரு இப்ப எதுக்கு நீ ஆடிக்கிட்டு கிடக்குற? இப்ப என்ன ஆகி போச்சு? ஒன்னும் இல்ல, ஏதோ வரத்துக்கு லேட் ஆகுதோ என்னவோ. வரட்டும், எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, எத்தனை மணிக்கு வர சொன்னப்ப மணி என்ன?
என்ன ஒரு 11 மணிக்கு வந்துருங்கன்னு சொன்னோம். இப்ப 3 ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். போன் பண்ணி பாப்போமா?
ஃபோன் பண்ணி பாப்பம்மா, ஃபோன் பண்ணி பேசுங்க, அப்பதானே என்ன ஏதுன்னு தெரியும்.
எம்மாடி ஃபோன் பண்ணுமா அவங்களுக்கு?
ஆ சரிப்பா. இப்போ ஏன் இப்படி பண்ணுறாங்க? இந்த கல்யாணம்லாம் ஆகி போச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்களோ?
ம், லைலா தான் கூப்பிடுறா. மா, லைலா தான் ஃபோன் பண்றா. ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? ம், சரி சரி. கிட்டயே போன் எடுத்து அட்டன் பண்ணி கொடு. உங்க அம்மாவே பதில் சொல்லட்டும். எதுக்கு வரல ஏன் வரலன்னு கேட்பாங்க. 3 மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் போகல. கேட்கட்டும் அவங்களே அது காரணம் என்னன்னு.
நான் ஒன்றும் நீங்கள் போக வேணான்னு சொல்லலை, நீங்கள் போங்க, நான் வரலன்னு தான் சொன்னேன். என்ன போனை எடுக்கலையா? இல்லையே, அவர் ஃபோன் எடுக்கலையே.
என்னங்கடா இவங்க போனெல்லாம் எதுக்கு தான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி, அந்த ஆறுமுகத்துக்கு ஃபோன் போடு.
ஆ சரிப்பா.
இந்தா உனக்கு போன் அடிச்சப்போ இப்போ எனக்கு கூப்பிடுறாங்க போல இருக்கு. இந்தா அந்த பொண்ணு தான் கூப்பிடுது. என்ன?
ஐயோ நான் வரலையா, நீங்கள் போயிட்டு வாங்க, சும்மா என்னை கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காம.
இப்படியெல்லாம் பண்ணாத, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படியெல்லாம் பண்ணாத அமுதா. நீயும் ஒரு பொண்ணு தான். சொல்லுவாங்களே ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு தான் எதிரின்னு. அந்த பொண்ணு எவ்வளவு ஆசையும் கனவோட இருக்கும். இப்படிலாம் பண்ணாதம்மா.
யோ பொண்ணுக்காகலாம் நான் எதுவும் சொல்லலை. அந்த பொண்ணுமே நேற்று பேசின பேச்செல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா வேற, நாங்கள் அப்படி நாங்கள் இப்படின்னு அவங்க பணம் பெருமையை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இது சொல்கிறேன், நான் வரலைன்னா வரல விடு.
என்ன இவங்க இன்னைக்கு போய் தாலிக்கு ஆர்டர் கொடுக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ போன் எடுக்காம இருக்கிறாங்க எல்லாரும் மாத்தி மாத்தி. நம்மள என்ன பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா?
உங்கள் அக்கா தானே மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தாங்க, அவங்களுக்கே ஃபோன் போடுங்க. ஒருவேளை உங்கள் அக்காவை நேற்று நம்ம வரணும்னு சொன்னனால இன்னைக்கு ஏதோ ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு வேலையை பார்த்து விட்டுருச்சோ, அதனால தான் அவங்க வராமல் இருக்காங்களோ.
ம், இருக்கும் இருக்கும். அதுவும் கூட இடையில வேலை பார்க்கும் ஏதாவது ஒண்ணு. இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஏண்டி உன் அத்தைக்கறிக்கு போன போடு, என்ன லட்சணத்தில் மாப்பிள்ளை வீடு பார்த்துருக்காங்கன்னு கேட்போம். நம்ம சொன்னா சொன்னதை செய்வாங்க, உக்காருனா உக்காருவாங்க. அப்படியாப்பட்ட குடும்பத்தில் தான் நம்ம மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னுச்சு. இதில் வேற கமிஷன் கொடுங்க, அது வேணும் இது வேணும்னுச்சு. இப்போ அவங்க இப்பயே இந்த திமிரு பண்ணுறானுங்களே, நாளை பின்ன நம்ம சொன்னதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? அட்டன் பண்ணு ஃபோன் அவளுக்கு பண்ணு. ஐயய்யய்ய, இன்ன வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருந்தேன், ஒருத்தன் போன் பண்ணலை. இப்போதான் கொஞ்சம் வெளியே நடந்து பாவான அங்கிட்டுக்கா போய் கதவை சாத்தின உடனே போன் அடிக்கிறானுங்களே. எங்கிட்ட இருந்துடா நீங்களாம் வரீங்க? அவன் என்னன்னு தெரியலையே. இவ எதுக்கு போன் அடிக்கிறா? நேற்று என்னமோ பெரிய இவனுங்க மாதிரி நீ எல்லாம் வர வேணாம் வைக்க வேணாம் அப்படி இப்படின்னாங்க, இப்போ போன் அடிக்கிறானுங்க, என்னவா இருக்கும்? சரி என்ன ஏதுன்னு கேட்போம். ஹலோ அத்தை, என்னத்த இன்னும் அவங்க வீட்ல இருந்து யாரையும் காணோம், எல்லாம் எங்க இருக்காங்க? யாரு யாரு கேக்குற? எனக்கு என்ன தெரியும்? ஏத்த வேற யாரு பேசுவேன், அவங்க தான் வாரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தாலிக்கு ஆர்டர் கொடுக்க போகணும்னு. இன்ன வரைக்கும் வரவும் இல்ல ஒன்னும் இல்ல. 11 மணிக்கு வர சொன்னா 3 மணி ஆகி போச்சு. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஓஹோ, தாலிக்கு ஆர்டர் கொடுக்க போறீங்களோ? ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப மட்டும் ஆளை வரலன்னு போன் அடிக்கிறீங்களோ? உங்க சம்பந்தம் குடும்பம் உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் கொஞ்சிக்கிறீங்க கொலாவிக்கிறீங்க, என்கிட்ட கேட்டா இன்னும் தானே அத்தை ஆவாதுன்றது எங்க தவறு? ஏண்டி என்னமோ எங்க கிட்ட எல்லாமே சொல்லிட்டு பண்ற மாதிரி எல்லாம் உங்க விஷயத்துல உங்க இஷ்டப்படி தானே பண்றீங்க. என்னமோ இப்ப வந்து என்கிட்ட துள்ளிக்கிட்டு வந்தா தானே மாப்பிள்ளை பாத்தீங்க, அப்ப உங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஓஹோ, குடும்பமா எல்லாம் உட்காந்துக்கிட்டு தான் போட்டு பேசுறீங்களா? சரி சரி.
என்னமோ என்கிட்ட சொல்லிட்டு பண்ற மாதிரி எல்லாமே உங்க இதுக்கு பண்றீங்க. என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க வேணும்னா மாப்பிள்ளை வீட்டுக்கே போய் பாத்துக்கோங்க, சரிங்களா? வைக்கிறேன். யார்கிட்ட? என்கிட்டயேவா? எனக்கு தெரியுங்கடி, நீங்க இந்த ஆட்டம் போடும்போதே எனக்கு தெரியும். எங்கிட்ட போனாலும் என் காலடிக்கு தான் நீங்க வருவீங்கன்னு தெரியும். இருங்க இருங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஆப்பு வைக்கிறேன், இருங்க. பார்க்கறதுக்கு நான் வேணும், மாப்பிள்ளை வீடு பார்க்கறதுக்கு நான் வேணும், மற்ற எல்லாத்துக்கும் நான் வேணும். இப்போ எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கல்யாணத்துக்கு வந்து பத்திரிக்கையெல்லாம் அடிக்க ஆரம்பிச்ச உடனேயுமே நம்ம தேவையில்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்கறேன். பாத்தீங்களா எப்படி திமிரா பேசுறான்னு? இப்பயே இவ்வளோ திமிருன்னா நீ இன்னும் இதுக்கெல்லாம் எப்படி திமிரா பேசுவா? வாங்க ஒரு எட்டி என்னன்னு நம்ம மாப்பிள்ளை வீட்டிலே போய் பார்த்துருவோம். அதுதான் சரி. எதுக்கு சும்மா போறவங்க வரவங்ககிட்ட எல்லாம் போன பொண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது பதிலா அவங்ககிட்டே போயிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்கு வரல என்னன்னு கேட்டுருவோம்.
அதான் சரி. ஏமா ஒரு தடவை எதுவும் மாப்பிள்ளைக்கு எதுவும் போன் போட்டு பாரு, எங்க இருக்காங்க என்னன்னு.
ஃபோன் பண்ணேன்லப்பா, அவங்க தான் எடுக்கவே இல்லையே. எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி எடுக்காமல இருக்காங்க.
என்ன இவங்க கொஞ்சம் எல்லாம் நல்லா இதா வரும்போது இவங்க வேலையை காட்டுறானுங்க. சரி என்ன பண்றது, பொண்ணை கட்டி கொடுக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையா வரணும்னா எல்லாத்தையும் பொறுத்து அனுசரிச்சு தான் போய் ஆகணும். நம்மளும் ரொம்ப இது பண்ணக்கூடாது. வண்டியில ஏறுங்க, வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம்.
அதுதான் சரி.